ரிஷபராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாத பலன்களை செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம். முதலில் உங்களுடைய தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம், மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த ரிஷப லக்னத்துக்கு அல்லது ரிஷப ராசிக்காரர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் பத்துக்கு காரகன் பத்தாம், அதாவது தொழிலுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். அப்போ ஒரு தொழிலில் இருப்பவர்கள் புதிதாக ஒரு தொழில் அடிஷ்னலாக செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதில் கடன் வேணும் அப்படின்னா கடனும் உங்களுக்கு அப்ளை பண்ண கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், புதிய புதிய ஒப்பந்தங்கள், தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள், நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள், நல்ல தொழிலாளர்கள் உங்களுக்கு நல்ல வேலைக்காரர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் வேலை சார்ந்த விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் எப்படியோ ஒரு வேலை போயிருச்சு, ஆனால் இந்த மாதம் ஒரு நல்ல வேலை கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். என்ன, உங்க ராசிநாதன் நீசமாக உட்கார்ந்திருக்கார். நீசமாக இருந்தாலும் உங்களுக்கு தான் ஒரு குழப்பம் இருக்கும். இந்த வேலைக்கு போகலாமா, அங்கே போகலாமா, இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கேன், ஏன் கிடைக்க மாட்டேங்குது? ஸோ இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அது குறிப்பாக சொல்ல போனால் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வேலை அமைந்து விடும் என்பதுதான் அமைப்பு. ஏன்னா உங்க ராசிநாதனும் வலுப்பெற்றிருக்க போகிறார். அதற்கப்புறம் இந்த கன்ஃபியூஷன் எதுவுமே உங்களுக்கு வராது. அப்போ வேலை சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த ரிஷபராசினருக்கு அமையும். சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்தை பார்க்கணும். அந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் குடும்பஸ்தானத்தில் போய் இருக்கின்ற காரணத்தாலும் குரு என்கின்ற கிரகம், அதாவது சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு உங்கள் லக்னத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தாலும் நிச்சயமாக திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் திடீர் என்று உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய அமைப்பு. ரொம்ப பார்த்துட்டே இருந்தோம், வந்து பார்த்துட்டே போயிட்டு இருக்காங்க, பதில் சொல்லலை, அப்படியே ஒரு தடங்கள் மாதிரி ஒரு மாதிரி பிடிச்சது, மனசுக்கு பிடிச்சது ஆனால் பிடிக்காத மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இது ஃபிக்ஸ் ஆகுமா, இது நடக்குமா, திரும்பி வருமா, இது கேட்குமா, ஸோ இந்த மாதிரி பல கொஸ்டின்கள் உங்களுக்குள்ளே ஓடிட்டு இருக்கக்கூடிய மன குழப்பத்தில் இருந்திருப்பீங்க பார்த்தீங்களா? அதெல்லாமே இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தெளிவு பெறும். திருமணம் ஒப்பந்தம், அதாவது திருமணத்துக்கு ஆன அத்தனை விஷயங்களும் இவருக்கு இன்னார் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது. திருமண விஷயங்களில் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் சின்ன ஒரு மாதிரியான ஒரு சனி பார்த்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு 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 கெடுதல்கள் செய்யக்கூடிய அல்லது ஒரு பிரிந்து இருக்கக்கூடிய தன்மை, கணவன் ஒரு சைடு ஒரு மனைவி ஒரு சைடு இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொண்டிருந்தது அல்லவா, அதை எல்லாமே முற்றிலும் மாறி கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒன்றாக சேர்வதற்கான அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. கணவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல, மனைவிக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல, ஒரு வேலையில் செட்டில் ஆகலை, ஸோ இந்த மாதிரியான எண்ணத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். ஆனால் நெகட்டிவ் எண்ணங்களுக்கு செல்லக்கூடாது. பாசிட்டிவ் எண்ணங்கள் பாசிட்டிவ் எண்ணங்களைத்தான் வளர்த்து கொள்ளணும். ஒரு சமயம் இந்த வேலை கிடைக்கலன்னா கூட இது நல்லது தான், நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற பாசிட்டிவ் எண்ணங்களைத்தான் வளர்த்து கொள்ளணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், பூர்வ புண்ணிய சார்ந்த விஷயங்கள், பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது முதலில் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அல்லவா, அந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதும் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த மாதத்தில் வலுப்பெற்று இருக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு. அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அந்த இடத்துல இருக்கிறது. பதவி ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த இடத்தில் இருக்கிறது. குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுடைய படிப்பு நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு, ஆசைப்பட்ட விஷயத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை, அதில் அடையக்கூடிய தன்மை இருக்கிறது. குழந்தை பிறப்பிலிருந்து வந்த தடை நிகழக்கூடிய தன்மை, ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு குட் நியூஸ் வரக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஏன்னா குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தாலும் இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஐந்துக்குரியவன் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு வலுப்பெற்று இருந்து ஸ்தான பலத்துடன் இருந்து அந்த குருவின் பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள், குழந்தை பிறப்புக்காக தடை, எத்தனையோ இடத்துக்கு சென்ற, எத்தனையோ கோயிலுக்கு சென்ற, எத்தனையோ பரிகாரங்கள், எத்தனையோ இஷ்ட தெய்வங்களை வழிபட்ட, எனக்கு கண்ணு திறக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு ஒரு நற்செய்தி கிடைக்கக்கூடிய, குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய, குடும்பத்தினர் அனைவரும் சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் இருக்க போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு அல்லவா? அப்போ தகப்பன் மூலமாக ஒரு நல்ல பாக்கியம், திடீர் பாக்கியம். இதுவரைக்கும் தகப்பன் ஒரு சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, சொத்து பிரித்து கொடுக்கல, இப்படி இருக்கு அப்படி இருக்கு, தகப்பனால மன வருத்தம் அடைந்து கொண்டிருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பவர்கள் இப்போ நல்லபடியாக நிகழக்கூடிய தன்மை என்பது இருக்கிறது. சூரியனும் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய நல்ல மாதத்தில் உங்களுக்கு பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கெடுதல் கெடுக்கணும்னா நீங்களே தான் உங்களை கெடுத்துக்குவீங்களே ஒழிய உங்களை கெடுப்பதற்கு வேறு யாரும் வரப்போவதில்லை. அதனால் நல்ல யோசித்து தேவையில்லாத, அதாவது ஒரு கருத்து மோதல்களை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்கள் ராசிநாதனான அந்த சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ லக்னாதிபதி ராசி அதிபதி ஆறாம் இடத்தில் அமர்ந்து கடன், நோய், எதிர்ப்பு, பகைங்கிற இடத்துல வலுப்பெற்றிருக்கார் அல்லவா? அப்போ எதிரிகளை சம்பாதிக்க கூடாதுங்கிறத ஞாபகத்தை வச்சுங்க. உங்கள் ராசிநாதனும் அவரே இருக்கிறதுனால நீங்களே நீங்கள் கெடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பை உருவாக்கிவிடும். அதில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு வெளிநாட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பதினோராம் இடத்துல குருவினுடைய வீட்டில் இருக்கார். அப்போ ராகு அங்கிறது பதினொன்னுல இருக்க உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது நன்மையை தரும். அப்போ வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு தன வருவாய் லாபத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு நண்பர்கள், அந்நிய தேசத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு, டிராவலிங், அதாவது ஒரு தூரதேச பிரயாணங்கள் அப்படின்னு செய்யக்கூடிய தன்மை, டிரான்ஸ்போர்ட் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, உதிரி பாகங்கள், டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்கள் மூலமாக உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய அமைப்பு, தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுங்களேன். இந்த மாதம் தன ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் வலிமை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போது தனஸ்தானாதிபதி வலிமை பெற்றாலே தனம் நிச்சயமாக உண்டல்லவா? உங்கள் பாக்கெட்டுக்கு தேவையான தனம் நிச்சயமாக உண்டு. சுக்கிரன், அது சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரன் தான் சுக்கிரன். அந்த சுக்கிரனும் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால பணத்துக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் கொடுக்க போவது இல்லை. கடனை வாங்கி கடன் கிடைக்கும், வங்கியில் அப்ளை பண்ணீங்கன்னா கடனை கிடைக்கும். கடன் வாங்கி நீங்கள் வீடு வாங்கக்கூடிய யோகம் என்பது இருக்குது. ஏன்னா நான்காம் அதிபதி வலுப்பெற்றிருக்கார். அப்போது சுகஸ்தானம் வலுப்பெறக்கூடிய அமைப்புங்கிறது நல்லபடியாக இருக்கிறது. அப்போ கட்டின வீட்டை வாங்கலாம், அல்லது வீடை கட்டலாம், அல்லது வீட்டை ஆல்டர் பண்ணலாம், வீட்டை கிரகப்பிரவேசம் செய்வதற்கு, புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி அருமையாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால், இந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி குரு பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. ஏன்னா குரு பகவான் தான் உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம், கடன், நோய், வம்பு, வழக்கு, இது எல்லாத்தையும் ஏதாவது ஒரு ரூபத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அந்த குரு பகவான். அந்த குரு பகவானுடைய பிறந்த நாள் இந்த பதினைந்து ஒன்பதாம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அப்போ யாருக்கெல்லாம் தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் குழந்தை விஷயத்தில் பிரச்சனை, குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைக்கும் ஏதாவது மனஸ்தாபங்கள் இருக்கிறதோ, அல்லது குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் இந்த கோர்ட்டு படி ஏறிட்டு இருக்கீங்க, வழக்கு போயிட்டு இருக்கு, வம்பு வழக்கு, கடன், நோய், எதிர்ப்பு, பகை, இந்த மாதிரியான சிக்கி கொண்டு போராடி கொண்டிருக்கிறீர்களோ, அவர்கள் எல்லாமே அன்றைய நாள் குரு பகவான், நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.